Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரவணனுக்கு நம்ம மயில் பற்றின உண்மை எல்லாமே தெரிஞ்சு போச்சு. எங்க சரவணன் வந்து மயில் விஷயத்தில் என்ன முடிவெடுப்பாங்க, மயிலோட நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது சரவணன் வந்து மயிலை கூப்பிட்றாங்க. காலேஜுக்கு போயிட்டு சர்டிஃபிகேட்டுக்கு விஷயமா நம்ம விசாரிச்சுக்கிட்டு அதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி மயில்கிட்ட சொல்லிவிட்டு நீ கிளம்பு மயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. ஒரு மாதிரி கை கால்லாம் படபடங்குது. என்ன சொல்லி சமாளிக்கிறது, ஐயோ நம்ம தான் படிக்கவே இல்லையே, நம்ம 12ஆம் கிளாஸ் கூட முடிக்கல, இப்போது காலேஜுக்கு போயிட்டு சர்டிஃபிகேட் கேட்டால் நம்ம முகத்தில் காரி தான் துப்பி அனுப்புவாங்க, இப்போது என்ன பண்ணுறது? உடனே சரவணன் கிட்ட, ஏங்க நம்ம இன்னொரு நாள் வேணால் போகலாமா, இன்றைக்கி எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்கே பார் மயில், அதை இதை சொல்லி நீ அதாவது சர்டிஃபிகேட் விஷயத்தில் மேலும் மேலும் ஏதாவது சொல்லி பொய் சொல்லி என்னை ஏமாற்றணும்னு நினைக்காத, சர்டிஃபிகேட்டுக்கான முடிவு இன்றைக்கவே தெரிஞ்சாகணும், அதுக்கான தீர்வை நான் இன்றைக்கே கட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ உடனே சீக்கிரமாக ரெடியாகும், நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே ரெடியாகி வந்துடுறாங்க. மயிலுமே வேறு வழியே இல்லாமல் ரெடி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் மயிலை கூட்டிக்கிட்டு ஒரு காலேஜ் போகிறாங்க. அங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, வா மயிலு உள்ளே போகலாம், போயிட்டு நம்ம டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துடலாம், சர்டிஃபிகேட்டுக்கான முடிவு இன்றைக்கே தெரிஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்கு. மாமா என்னை விடுங்க, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து திரும்பவும் வந்துடுறாங்க. ஏன் மயில் எதுக்காக வரமாட்டேங்கிற, வா காலேஜ் உள்ளே போயிட்டு நம்ம சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் மயிலுக்கு பதட்டமாக வருது. உடனே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போது எதுக்காக அழுதுகிட்டு இருக்க, சர்டிஃபிகேட்டு தானே வாங்கிக்க வந்திருக்கோம், அது கிடைக்கலனாலுமே நம்ம டூப்ளிகேட்டாக ஏதோ ஒன்று ரெடி பண்ணுவோம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் நம்ம மயில் இருந்துட்டு, இல்லை மாமா கண்டிப்பாக என்னால் வர முடியாது, ஏன்னா நான் படிக்கவே இல்லை மாமா, நான் எம்ஏ முடிக்கவும் இல்லை, டிகிரியும் முடிக்கல, நான் 12ஆம் கிளாஸே ஒழுங்காக படித்து முடிக்கல மாமா அப்படின்னு சொல்லிட்டு மொத்த உண்மையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சரவணனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. உடனே ரொம்பவே கோவப்படுறாங்க. என்ன மயில் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, அப்போது நீ படிக்கவே இல்லையா, என்னை ஏமாத்திட்டியா நீ, எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே ஏமாத்திட்டீங்களா நீங்கள் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு, படித்ததா சொல்லி தானே அவங்க வீட்டில் உள்ளவங்க எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அப்போது இத்தனை நாளாக பொய்யா நடிச்சுக்கிட்டு இருந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட நம்ம மயில் இருந்துட்டு, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, ப்ளீஸ் மாமா, என்கிட்ட கோவப்படாதீங்க மாமா, நான் எல்லா உண்மையுமே சொல்லிட்டேன், நான் இனிமேல் எந்த ஒரு பொய்யும் சொல்ல மாட்டேன், இதுக்கப்புறம் என்கிட்ட எந்த ஒரு பொய்யும் இல்லை, நான் இது இனி எதுவுமே நான் உங்ககிட்ட மறைக்க மாட்டேன் மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லி பதட்டப்படுறாங்க. மன்னிப்பும் கேட்குறாங்க. அங்கே சரவணனுக்கு பயங்கர கோவம். போதும் மயிலு, இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை கூட பேசவே பேசாத, என் மனசை சுக்குநூறாக நீ உடச்சி போட்ட, எப்போ நீ எங்கள் எல்லார்கிட்டேயும் பொய் சொல்லிட்டு ஹோட்டலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தியோ அந்த விஷயம் எனக்கு தெரிய வந்ததோ அப்போவே நம்ம உறவுக்குள்ளே விரிசல் வந்துருச்சு மயிலு. இதுக்கப்புறமும் நீ என் பொண்டாட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீ நினைக்கவே நினைக்காத. இனி உனக்கும் எனக்கும் எந்த ஒரு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போயிடுறாங்க. மயில் வந்து மாமா நில்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. நம்ம சரவணன் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஓட்டிக்கிட்டு அவங்க வேலை பார்க்குற இடத்துக்கு போயிடுறாங்க. எங்கள் மயில் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஐயோ என் வாழ்க்கை மொத்தமாக போச்சே, இந்த அம்மாவுக்கு நான் எத்தனையோ டைம் சொன்னேன், என் பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணிட்டேன், நம்ம உண்மையை சொல்லிடுவோம், சொல்லி கூட மன்னிப்பு கேட்போம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் கேட்கவே இல்லை. இப்போது எல்லா உண்மையுமே மாமாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இனி அவங்க என்ன அந்த வீட்டுக்குள்ளேயே சேர்த்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம கோமதி வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. மீனா இருந்துட்டு, அத்தை எப்போவுமே இட்லி தோசைன்னுமே சமைச்சிக்கிட்டு இருக்கீங்க, வேறு ஏதாவது வெரைட்டியாக சமைங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி ஏதோ புதுசாக கேட்குற? ஆமாம் அத்தை, ஒரு மாதிரி ஏதாவது சாப்பிட்ணும், வெரைட்டியாக சாப்பிட்ணுன்னு தோணுது அத்தை. சரிடி என்ன வேணும்னு சொல்லி நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாவுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே பிடிச்ச டிஷ் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடி சமைச்சிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாமே சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது சுகன்யா வராங்க. அத்தாச்சி நான் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, ஏதோ உன்னால் முடிஞ்ச வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தாச்சி, நீங்கள் தான் 3 பேர் இருக்கீங்க இங்கே, நீங்கள் கிச்சனில் வேலை பாருங்கள், உங்கள் துணி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் துவைச்சி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் மயில், நிறைய துணி இருக்குது, எனக்கு உடம்பு முடியல அப்படின்றதுக்காக நான் துணியெல்லாம் துவைக்கல, எதுவும் நினச்சிக்கல அப்படின்னா நீ போயிட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க தாச்சி, நான் இப்போது துவைச்சி போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து கொல்லப்புறமாக வராங்க. பயங்கர கடுப்பாக இருக்காங்க. போயிட்டு நல்லவங்க மாதிரியே கோமதி கிட்ட நான் ஏதாவது வேலை செய்யவா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க ஏதோ வேலை சொன்னதுமே இவங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. துணியை ஏதோ சும்மா பேச்சுக்காக கேட்டேன், உடனே துணி துவைன்னு சொல்லி சொல்லிட்டாங்களே, நம்ம கேட்காம இருந்திருக்கலாம், இப்போது எம்புட்டு துணி இருக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம தான் துவைக்கணும், வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டே நீ அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா தன்னை தானாவே திட்டிக்கிறாங்க. அப்போதான் நம்ம பழனி வந்து பச்சை மிளகா அறுத்துட்டு வரத்துக்காக கொல்லப்புறமாக வராங்க. நம்ம கோமதி தான் பச்சை மிளகா அறுத்துட்டு வர சொல்லியிருப்பாங்க, அதுக்காக வராங்க. இங்கே பழனி வந்ததுமே பழனி மேலே மொத்த கோவத்தையும் காட்டுறாங்க சுகன்யா. இங்கே பாருங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் சரியே இல்லை, உங்கள் அக்கா என்னடானா என்னை துணி துவைக்க வைக்கிறாங்க, நான் என்ன இந்த வீட்டோட வேலைக்காரியா? உங்கள் அக்கா நல்லா ஜாலியாக 4 நாள் ஊரை சுத்தத்துக்கு போயிருந்தாங்க, அப்போது இந்த வீட்டில் உள்ள மொத்த வேலையும் நான் தான் செஞ்சேன், இப்போது எம்புட்டு துணி இருக்குது, இதை எல்லாத்தையுமே நான் துவைக்கணுமா, எனக்கு தலையெழுத்து, நீங்கள் ஒழுங்காக இருந்திருந்தீங்கன்னா எனக்கு இந்த நிலமெல்லாம் வந்திருக்குமா, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் எம்புட்டு கஷ்டப்பட காத்திருக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. பழனிக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாரு சுகன்யா, உன்னை யாருமே வேலை செய்யின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. நீயே ஏதோ நல்ல பேர் வாங்கிக்கணும் அப்படின்றதுக்காக போயிட்டு ஏதாவது வேலை செய்யட்டுமான்னு கேட்டிருப்ப. அதுக்கு அக்காவும் ஏதாவது சொல்லியிருக்கோம். உன் வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மா இருக்க வேண்டியது தானே. இந்த வீட்டில் யாருமே ஒருத்தரை கட்டாயப்படுத்தி வேலை செய்ய சொல்லவே சொல்லாத அக்கா. அக்கா முடியலனா கூட அவங்க வேலையை அவங்களே செஞ்சுப்பாங்க. நீ ஓவராக பண்ணிக்கிட்டு நீயே உனக்கு கஷ்டத்தை வர வச்சுக்கினா நான் என்ன பண்ணட்டும்? இந்த வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக தான் இருக்காங்க, ஆனால் நீ மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு இவ்வளோ குறை சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், இந்த வீடு பெரிய மாளிகை, இந்த வீட்டில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இங்கே பாருங்கள், உங்கள் அண்ணனுங்க வீட்டிலே இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும், வசதியான வாழ்க்கை. நம்ம அவ்வளோவா வேலை செய்யணும்னு கூட இல்லை. அது மட்டும் இல்லாமல் பெரிய வீடு, ஃபேனு, ஏசி, அது இதுன்னு எல்லாமே இருக்குது. அங்கே இருந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, அப்படி அம்புட்டு கோவம் வருது எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பார் சுகன்யா, நீ கஷ்டப்படுற அப்படின்னா எல்லாம் நான் என்னால் எதுவும் செய்ய முடியாது. உனக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கல அப்படின்னா நீ அங்கே என் அண்ணனுங்க வீட்டுக்கே போயிடலாம். ஆனால் அங்கே மரியாதை இல்லாத இடத்துக்கு நாங்கள் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து வந்துடுறாங்க. எங்கள் சுகன்யாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட வேண்டியிருக்கோ தெரியல. இந்த ஆளுக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்கறதுக்கு கூட அவர்கிட்ட ஒத்த பைசா காசு இல்லை. இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்லேயே இவ்வளோ திமிரு இருக்குது இவர்களுக்கு. இவங்கள இருக்கு பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துலேயே துணியை துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு மயில் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டுக்கு போகிறதுக்கே அவங்களுக்கு பயமாக இருக்குது. நம்ம மயில் வந்து இந்த விஷயத்த நம்ம போட்டு உடைச்சிட்டோம், தெரியும் வந்துருச்சு. இதுக்கப்புறம் இந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சால் அம்புட்டு தான் நம்ம சோலி முடிஞ்சது. இதுக்கப்புறம் சரவணன் மாமாவும் நானும் ஒன்று சேர்ந்து வாழவே முடியாது போல், மாமாவை விட்டுட்டு நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க நம்ம மயில். சரவணன் வேலை பார்க்குற இடத்துக்கு வந்ததுமே ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க. வேலை எதுவுமே அவங்களால ஒழுங்காக செய்யவே முடியல. கூட வேலை பார்க்குறவங்க அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு, என்ன சரவணா உன் முகமே சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் ஒழுங்காக வேலையே பார்க்க மாட்டேங்கிற, வேலைன்னு இருந்தால் அப்படியே வெள்ளைக்கார மாதிரி செஞ்சுக்கிட்டே இருப்ப, ரொம்ப க்ளீனாக செய்வ, ஆனால் இப்போது வேலை பார்க்குறதுக்கே உன்னால் முடியல போல், என்னவோ உனக்கு ஒரு கஷ்டம் இருக்குது போல், முகமும் சரியில்லை, வாடி போயிருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம சரவணன் இருந்துட்டு, ஒன்றும் இல்லைண்ணே, ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி தலைவலியாக இருக்குது, உடம்பே முடியல, நான் வீட்டுக்கு போகவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி சரவணா நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன் எல்லா வேலையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க.
வீட்டுக்கு வந்ததுமே நம்ம கோமதி வந்து, என்ன சரவணா சீக்கிரமாக வந்துட்ட போல், கடையில் வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரவணா நான் காஃபி போட்டு கொண்டு வரவா, வா தைலம் தேய்ச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா எதுவும் வேண்டாம், நான் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. கோமதிக்கு ஒரு மாதிரி டவுட் வந்துடுது. சரவணன் முகமே சரியில்லை, என்னாச்சு, வேலையை விட்டு சீக்கிரமும் வந்துட்டான், ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ தான் மீனாவும் நம்ம ராஜியும் வராங்க. என்னத்த என்னமோ யோசிச்சுட்டு இருக்கீங்க போல அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாண்டி சரவணன் முகமே சரியில்லை, வேலைக்கு காலையிலே போனான், இப்போ 12 மணி கூட அவளை சீக்கிரமாக வந்துட்டான், கேட்டால் எதுவும் இல்லை தலைவலி அப்படின்னு சொல்லி சொல்கிறான், காஃபி கொண்டு வரவான்னு கேட்டால் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு படுக்கிறதுக்கு நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாண்டி, என்னவா இருக்கும் சரவணன் முகமே சரியில்லை மீனா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மீனா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இருக்காது அத்தை, அவங்களுக்கு தான் தலைவலிக்குன்னு சொல்லி சொன்னார்ல, அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்க அப்படின்னா சரியாக போயிடும், நீங்கள் எதுக்காக சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? இல்லடி எனக்கு என்னமோ சரவணனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குமோன்னு தோணுது, ஏன்னா அவன் முகமே சரியில்லை, அவன் எப்பவும் போல் இல்லவே இல்லை இப்போது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை கண்டது போனதெல்லாம் நினச்சி நீங்கள் உன் மனசை குழப்பிக்காதீங்க அத்தை, அவங்க நல்லா தான் இருக்காங்க, மாமாவுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு சுகன்யா வந்து துணியை துவைக்கிறாங்க துவைக்கிறாங்க. ஐயோ அப்பா கை காலெல்லாம் வலிக்குது, இனிமே நம்ம இவங்கக்கிட்ட ஏதாவது நான் வேலை செய்யட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவே கூடாது, கேட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒரு வேலையை வச்சு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக துவைச்சி ஆச்சு. இனி அலசி கம்ஃபர்ட் போட்டு நம்ம காய வச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சுது. சாமி எம்புட்டு துணி இதை துவைக்கிறதுக்குள்ளே கை காலெல்லாம் சரியான வலி எடுத்துக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே அவங்களே தனியாக பேசிக்கிட்டே அவங்க பாட்டுக்கு துவைச்சி முடிக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம பழனி வந்து பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, மச்சான் 4-5 டெலிவரி இருக்குது, நான் போயிட்டு முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பாண்டியனும் இங்கே பாடுறா பழனி, டெலிவரி சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீ கடைக்கு வா, கடையில் நிறைய வேலை இருக்குது, யாருக்கிட்டையாவது நின்று பேசிக்கிட்டு இருக்க போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மச்சான் அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே பாண்டியனும் செந்தில்கிட்ட சொல்கிறாங்க, செந்தில் அன்னைக்கு 10 லட்ச ரூபா பணம் எடுத்துகிட்டு வந்தோம்ல, அது வீட்டில் பீரோவில் தானே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாப்பா ஆமாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி செந்தில், நம்ம அந்த பணத்தை கொண்டு போயிட்டு சீக்கிரமாக கார் வாங்கிட்டு வந்துட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும், ரொம்ப நாளைக்கு பணத்தையும் வீட்டில் வைக்கக்கூடாது. இப்போல்லாம் நிறைய திருட்டு பசங்க நிறைய வந்துட்டானுங்க. அதுக்கப்புறம் பணத்தை யாராச்சும் எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நம்ம சீக்கிரமாகவே கார் வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா அரசி கல்யாணமும் நெருங்கிக்கிட்டே வருது. ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து இப்போயே செஞ்சால் தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே செந்தில் வந்து கேட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏன்னா அரசிக்கு செய்கிறாங்க பண்ணுறாங்க அப்படின்றதுக்காகலாம் இல்லை, தனக்காக அப்பா வந்து எதுவுமே நினைக்க மாட்டேங்கிறாரே. 1 லட்ச ரூபா, ஒரே 1 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு அவ்வளோ ஒரு பேச்சு பேசினார். இப்போது அரசிக்குன்னதுமே 10 லட்ச ரூபா காரு, 10-15 லட்சமும் போகும். இன்னும் கல்யாண செலவு எவ்வளவோ இருக்குது. எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணுறாரு. அப்போது நம்மனா அப்பாவுக்கு பிடிக்காம போயிட்டோமோ, நம்ம மேலே அப்பாவுக்கு பாசம் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இவர் மட்டும் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கன்னா என் மாமனார்கிட்ட சொல்லி நான் அந்த வேலையை வாங்கியிருப்பேன். இப்போது பணம் எப்படியாவது நம்ம ரெடி பண்ணி தான் ஆகணும். ஆனால் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காங்க. இங்கே நம்ம பாண்டியனும், என்ன செந்தில், நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், அரசி கல்யாணத்துக்கு இது பண்ணலாம் அது பண்ணலான்னு சொல்லிட்டு நீ என்னடானா என்னமோ யோசிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அரசி கல்யாணத்தை பற்றி தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இங்கே உமையாள் வந்து பாண்டியனுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன பாண்டியா, நல்லா இருக்கியா? நிச்சயதார்த்தம் முடிஞ்சு வந்ததோடு சரி, திரும்பவும் பேசி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான் சும்மா பண்ணேன். கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நல்லா தான்க்கா போய்கிட்டு இருக்கு, இனிமே தான் எல்லா வேலையும் எடுத்து செய்யணும், இப்போ தான் கார் வாங்குறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் உமையாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சரி பாண்டியா, சந்தோஷம் சந்தோஷம், சொன்ன மாதிரியே கார் வாங்கி கொடுத்துருவ போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னக்கா, அந்த பாண்டியன் வாக்கு கொடுத்துட்டான், அப்புறம் எப்படி நான் வாங்கி கொடுக்காம இருப்பேன்? அரசிக்காக தானே பண்ணுறேன், கண்டிப்பாக கார் வாங்கி கொடுத்துருவேன் அக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பாண்டியா, இன்னொரு முக்கியமான விஷயமும் பேசுறதுக்காக தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன். என்னக்கா, எதுவாக இருந்தாலும் சொல்லுக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து பாண்டியா, அது எப்படி சொல்கிறது, சொல்லுக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து இல்லை, அரசி கல்யாணத்துக்கு எம்புட்டு நகை போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு ஒரு மாதிரி அவங்க முகமே வாடி போகுது. எதுக்காக அக்கா இப்படி ஒரு கேள்வி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இல்லைக்கா, என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ போட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை பாண்டியா, என் சொந்தக்காரவங்க, அதான் என் வீட்டுக்காருக்கு அண்ணன், அவங்க மருமக வந்து நிறைய நகை போட்டுக்கிட்டு வந்திருக்கா. அவங்களுக்குமே ஒரே ஒரு பையன்தான். அவங்க முன்னாடி நாங்களும் கொஞ்சோண்டு கெத்தாக இருக்கணும்ல, அவங்க முன்னாடி கௌரவ குறைச்சலாக இருந்துடக்கூடாதுல்ல.
100 சவரம் நகை போட்டுக்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்போது நான் என்னக்கா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பாண்டியா, அவங்க 100 சவரம் போட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஒரே பையன். நம்ம சதீஷுக்கு மாதிரி அவன் அவ்வளோவா வேலை கூட இல்லை அவனுக்கு. அதாவது சதீஷோட கொஞ்சம் குறைவாக தான் சம்பளம் வாங்குறான். ஆனால் சதீஷு அம்புட்டு சம்பளம் வாங்குறான், பெரிய உத்தியோகத்தில் இருக்கான். அவனுக்கு நீங்களும் அதை விட அதிகமாக ஒரு 101 பவுனாக நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்க முன்னாடி நாங்கள் கௌரவமாக இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. கார் வாங்கணும், 100 பவுன் சவரம் நகை அப்படின்னா நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்ன பாண்டியா யோசிக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைக்கா நீங்கள் சொன்ன மாதிரியே 101 சவரமாக நான் நகை போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம உமையாளுமே ரொம்ப சந்தோஷமாக, சரி பாண்டியா நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பாண்டியனுக்கு ஒன்றுமே புரியல. ஒரு 50 சவரமாச்சும் போடலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இவங்க டபுளாக கேட்குறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே அப்செட்டாக, அதாவது ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அதுக்கப்புறம் கடை வேலை முடிஞ்சு எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே நம்ம உமையாள் என்ன சொன்னாங்களோ அதை எல்லாத்தையுமே கோமதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனாவுமே அங்கே இருக்காங்க. மாமா நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க மாமா, அரசி கல்யாணத்தை நம்ம ஜாம் ஜாம்னு நடத்த போகிறோம். நீங்கள் உங்ககிட்ட இருக்கிறத வச்சு இது பண்ணுங்கள், என்கிட்ட இருக்கிறது ராஜிக்கிட்ட இருக்கிறதுன்னு மயிலாக்கா கிட்ட கூட இருக்குது, எங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே நாங்கள் கொடுக்குறோம். அரசிக்காக தானே, அரசி நல்லா இருந்தால் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கோம்ல, அவள் சந்தோஷமாக இருந்தால் தான் நம்மளும் நிம்மதியாக இருக்க முடியும். நான் நகையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன மாமா பண்ண போகிறேன், என்கிட்ட இருக்கிற நகை எல்லாத்தையுமே கொடுக்குறேன், அதை மாற்றிட்டு வேறு நகையை கூட அரசிக்கு எடுத்து போட்டுடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, என்கிட்ட எப்படியும் ஒரு 30-40 பவுன்லேருந்து இருக்கும், அரசிக்கு கொஞ்சம் நகை சேர்த்து வச்சுருக்கோம். மயில் அக்காவுமே நிறைய நகை போட்டுட்டு வந்தாங்கல்ல, எங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தணும் அப்படின்னாவே 100 பவுனுக்கு மேலேயே வரும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் ராஜ் இருந்துட்டு, ஐயோ அக்கா அக்கா நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டே போகிறீங்களேக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அரசி, என்ன ராஜி, ஏன் நான் கரெக்டாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குசு குசுன்னு பேசுகிறாங்க. ஐயோ அக்கா நீங்கள் கொஞ்சம் வாங்க இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, அக்கா நீங்கள் ஏதாவது தெரிஞ்சு பேசுகிறீங்களா இல்லை தெரியாத மாதிரி பேசுகிறீங்களா? மயில் அக்காவோட நகை எல்லாமே கவரிங்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்படி தெரிஞ்சிருந்தும் இப்படியே மயில் அக்காவை கோத்து விடுறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ ராஜி, நான் எல்லாத்தையும் மறந்தே போயிட்டேன் ராஜி, ஐயோ கடவுளே தெரியாமல் சொல்லிட்டேன் ராஜி, மயில் அக்காவை நல்லா மாட்டி விட்டுட்டோம். ஆமாம் மயில் அக்காவை ஆளவே காணுமே, எங்கே போயிட்டாங்க அவங்க? சரி ராஜி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்குவோம், நம்ம மயில் அக்கா எங்கன்னே தெரியல, வா போய் கேட்போம் அத்தைக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எங்க நம்ம மயிலை பற்றி நம்ம கோமதி கிட்ட கேட்குறாங்க, மயில் அக்காவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே போயிருப்பா, கோவிலுக்கு இது போயிருப்பா, வந்துருவா அப்படின்ற மாதிரி நம்ம கோமதியுமே சைலண்ட்டாக இருக்காங்க. பாண்டியனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மீனாவுமே அதாவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க. அரசி கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்ருப்பாங்க. இங்கே கோமதி இருந்துட்டு 100 சவரன் நகை கேட்டாங்களாங்க, ரொம்ப அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அரசியோட கல்யாணத்தை பற்றி உமையாள் பேசுகிறத பற்றி எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சரவணன் வந்து ரூமில் இருந்து அப்போ தான் வெளியே இருந்து வராங்க. இவங்க பேசுகிறது எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மயில் விஷயத்தை பற்றி இப்போ சொன்னால் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, இப்போ நம்ம இந்த விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏற்கனவே அரசி கல்யாணத்தை எப்படி நடத்துறதுன்னு தெரியாமல் அப்பாவும் முழிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதுக்காக சரவணன் வந்து எதுவுமே சொல்கிறதில்ல. எங்கள் கோமதி இருந்துட்டு, வா சரவணா, வந்ததும் நீ பாட்டுக்கு ரூமுக்கு போயிட்ட, ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டா கூட உனக்கு காதே கேட்கல, என்னாச்சு சரவணா, நல்லா தூங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. சரி சரவணா, உன் முகமே சரியில்லை, ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மயில் எங்க, மயில் ஆளே காணோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக நம்ம சரவணன் வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே மயில் வந்து அந்த காலேஜ் ரொம்ப நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ரோடாக பார்த்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் பாக்கியத்துக்கு கால் பண்ணி அழுகுறாங்க. ஒரே அழுகு சவுண்டாக தான் கேட்குது. பாக்கியமும், ஏன் மயில் நிறுத்துடி, எதுக்காக அழுதுகிட்டே இருக்க, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையாடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக கேட்குறாங்க. ஐயோ அம்மா, எல்லாமே போச்சுமா, எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி நான் சரவணன் மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாதும்மா, எல்லாம் போச்சுமா, என் வாழ்க்கையே போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்னடி ஆச்சு மயில், ஏன் ஏதாவது உண்மை தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, 1008 பொய்யை சொல்லி என் கல்யாணத்தை நடத்தி வச்ச, பொய் சொல்லிக்கிட்டு இருக்குமே, வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட எல்லார்கிட்டேயும் பொய்யா நடந்துக்கிட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். இப்போது மாமாக்கு நான் படிக்கலை அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி மயில், இம்புட்டு தானா, இதுக்கு தான் இப்படி அழுகுறியா, என்னம்மா இவ்வளோ சாதாரணமாக சொல்கிற, அவங்க என்கிட்ட என் கூட சண்டை போடுற மாதிரி பேசிட்டு போயிட்டாங்கம்மா, உனக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை, எந்த ஒட்டு உறவும் இல்லை, இதோட நம்ம உறவு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்கம்மா, இதுக்கப்புறம் நான் அந்த வீட்டில் இருக்கவே முடியாதும்மா, எல்லாமே உங்களால் தான், கல்யாணம் ஆகாமல் நான் அதே வீட்டில் இருந்திருந்தா கூட சந்தோஷமாக இருந்திருப்பேன், இப்போது கல்யாணத்தை பண்ணி 1008 பொய்யை சொல்லி அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக அடுக்கடுக்காக பொய்யை சொல்லி எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருந்து இப்போது உண்மை தெரிஞ்சு போச்சுமா, இப்போது என்ன நடக்கும்னு எனக்கு தெரியலம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிடி, எங்கடி இருக்க மயில், நீ மனசு விட்டுறாத, எதுவாக இருந்தாலும் நான் அம்மா பேசி சமாதானம் செஞ்சிடுறேன், உன் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு மயில், நீ கவலைப்படாதடி, நீ அழுகாத, நீ இப்போ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஏதோ ஒரு காலேஜ் பேரை சொன்னேன், அங்கே வந்து காலேஜில் சர்டிஃபிகேட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்னால் இன்னும் பண்ண முடியலம்மா, அதனால தான் உண்மையை நானே சொல்லிட்டேன். இந்த காலேஜுக்கு நேராக உட்காந்து அழுதுகிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம், அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருக்கம்மா, எனக்கு வீட்டுக்கு போகவே ரொம்ப பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ மயில், இங்கே பார், நீ பதட்டப்படாமல் வீட்டுக்கு போ, வீட்டில் எனக்கு என்னமோ மாப்பிள்ளை உண்மையெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாருன்னு தோணுது, நீ வீட்டுக்கு போ, வீட்டில் என்ன நிலவரம்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா, இதுக்கப்புறமும் உன் பேச்சை கேட்டுக்கிட்டு நான் எதுவும் செய்ய போகிறது கிடையாது, நான் போயிட்டு மாமா கிட்டே எல்லா உண்மையும் சொல்லி மன்னிப்பு கேட்குறேன், இதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட பேசுறதுக்காக மயில் வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் அரசி கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. மயில் வந்து அழுதுகிட்டே வராங்க. எங்கள் மயில் அழுறதை பார்த்துட்டு கோமதிக்கு ரொம்பவே பதட்டமாக வந்துடுது. ஏன் மயில் எதுக்காக அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கோமதியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே பாண்டியனுக்கு முன்னாடி நின்று, மாமா உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை மறைச்சிட்டேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன உண்மை மயில், ஃபஸ்ட்டு விஷயத்த சொன்னால் தானே, நீ பாட்டுக்கு அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சு, ஏதோ விஷயம் அதுன்னு சொல்கிற, என்னன்னு சொல்லு, என்ன உண்மை அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து மாமா நான் படிக்கவே இல்லை மாமா, நான் எம்ஏலாம் முடிக்கலை, நான் 12th கூட ஒழுங்காக படிக்கலை மாமா, நான் படிக்காத ஒரு முட்டாள் மாமா, இப்படி இருக்கிறப்ப எனக்கு எப்படி வேலை கிடைக்கும், எப்படி நான் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணுவேன், என் எல்லா உண்மையும் சரவணன் மாமா கிட்டே நான் சொல்லிட்டேன், அவர் என் கூட பேசவே மாட்டேன், நீ உனக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு மாமா, நான் சொன்னதெல்லாம் தப்பு தான் மாமா, பொய் சொன்னது ரொம்ப ரொம்ப தப்பு தான் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் காலில் விழுந்து மயில் வந்து அழுகுறாங்க. உடனே எங்கள் பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது, பயங்கர கோபமும் வருது. என்னப்பா நீ இம்புட்டு பெரிய விஷயத்த மறைச்சிருக்கீங்க, நீ படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லியிருந்தா கூட உன்னை நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்போம், ஆனால் பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரையுமே கல்யாணம் நடந்து இவ்வளோ நாள் ஆயிருக்குல்ல, அப்போவாவது சரவணன் கிட்ட நீ உண்மையை சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. எங்கள் மயிலுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. மயில் இருந்துட்டு, மாமா நான் பொய் சொன்னது மிகப்பெரிய தப்பு தான் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா, ப்ளீஸ் மாமா, இந்த வீட்டை விட்டு மட்டும் என்னை அனுப்பிடாதீங்க, சரவணன் மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்றது என்னுடைய ரொம்ப ரொம்ப கனவு, ஆசை எல்லாமே என் சரவணன் மாமா எனக்கு வேணும், தயவு செஞ்சு சரவணன் மாமாவை சமாதானப்படுத்துங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மயிலு, நீ சின்ன தப்பாக செஞ்சுருக்க, மிகப்பெரிய தப்பு செஞ்சுருக்க, எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரையுமே ஏமாத்திருக்கீங்க, உங்கள் குடும்பம் ஃபுல்லாக சேர்ந்து, ஃபஸ்ட்டு உங்கள் அம்மா வர சொல்லு, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. மயில் வந்து பயங்கர அதிர்ச்சியாக வராங்க. எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க.
எங்கள் கோமதிக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது, என்ன பேசுறதுனே தெரியல. எங்கள் ராஜி சொல்கிறாங்க, என்னக்கா நகை விஷயத்தில் தான் எல்லாம் பொய்ன்னு பார்த்தா இவங்க படித்ததை கூட பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க, கண்டிப்பாக மாமா மன்னிக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனாவுக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் மயிலக்கா பாவம், ஏதாவது சொல்லி காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி மீனா நினைக்கிறாங்க. இப்போது மயிலோட நிலமை என்னவாக இருக்கும்? பாண்டியன் வந்து மயில் வீட்டிலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயிலை வந்து வீட்டை விட்டு அனுப்புவாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.